நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் சிறப்பு தோற்றத்தில் நடித்த லால் சலாம் திரைப்படம் இன்னைக்கு ஓடிடியில் ரிலீஸ் ஆகிருக்கு. ஓடிடியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பையும் பெற்றிருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ வெளியாகிட்டுருக்கிற செய்தி. அது பற்றி செய்திகளில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பல தடைகளை தாண்டி தியேட்டர்களில் வெளிவந்த லால் சலாம் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. ஆனால் தற்போது ஒரு சில காட்சிகளை மாற்றி எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் இப்போது சன் நெக்ஸ்ட் ஓடிடியில் வெளிவந்து நல்ல வரவேற்பை பெற்று வருகிறதாம். இதனால் ஐஸ்வர்யா Rajinikanth உக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது அப்படின்னு இப்போது செய்திகள்லாம் வெளியாயிட்டிருக்கு. அதாவது இப்போது சில படங்கள் வந்து இப்படி தான், அதாவது தியேட்டரில் வெளியாகும்போது சரியாக மக்கள் வந்து அதை பார்க்க தவறிடுறாங்க. அதன் பிறகு ஓடிடியில் ரிலீஸ் ஆகும்போது நல்ல வரவேற்பை பெறுது. அதே போல் தான் இப்போ லால் சலாம் திரைப்படத்துக்கும் ஓடிடியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கு. ஐஸ்வர்யா Rajinikanth அவர்களுக்கு தலைவரோட ரசிகர்கள் சார்பாகவும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம்.